வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வளர்ச்சியில் அதிமுக கூட்டணி, வீழ்ச்சியில் திமுக கூட்டணி, வெளியேறும் காங்கிரஸ், வந்து சேரும் OPS. உங்க எல்லாருக்குமே தெரியுமே, காலையிலே வந்து பாமகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சாரு, கூட்டணியை உறுதிப்படுத்தினாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமா சொல்லிவிட்டாரு. நாங்க ரெண்டு பேரும் தொகுதி உடன்பாடு கூட பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேரும் சந்திச்சுட்டு போறதுக்கு முன்பாகவே வந்து ஊடகமானது பிரேக்கிங் நியூஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாமகவுக்கு இவ்வளவு தொகுதி தான், அதோட டாக்டர் ஐயா இருக்காரு இல்லையா ராமதாஸ், அவருக்கு இவ்வளவு தொகுதி தான், ரெண்டு பேருக்கு இடையில கருத்து முரண்பாடு, இந்த சந்திப்பு கூட்டணியை வளப்படுத்துமா, கூட்டணியை உறுதிப்படுத்துமா, அடுத்த முறை சந்திப்பார்களா, தொகுதி குறைவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது, இரண்டு பேரும் மீண்டும் சந்தித்து பேசுவார்களா, சோ அதிமுக பாமக கூட்டணி கேள்விக்குறி அப்படின்னு உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. உடனடியாக பத்திரிகையாளர்கள் என்று சொல்லிட்டு கருத்து தெரிவிக்கிற பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல என்ன கற்பனை ஓடுதோ அந்த கற்பனைக்கு உருவம் கொடுத்து விடுவார்கள். மீண்டும் அதிமுக பாமக கூட்டணியில குழப்பம்தான் அப்படின்னு உருட்டுவாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி கூட்டணி உறுதியானதையும் சொல்லிட்டு போனாரு, கூடவே வந்து நாங்க தொகுதி உடன்பாடும் பேசியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. அதனால அன்புமணி ராமதாஸ் கிட்ட தொகுதி எவ்வளவு என்ற விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் தான் கூட்டணியை உறுதிப்படுத்திருக்கான். நீங்க வெறும் வாயை மொண்டுகிட்டு இருங்கடா அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி அழகா அதிமுக பாமக கூட்டணியை உருவாக்கி விட்டாரு. இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்குது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுக பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சந்திக்க போகின்றார் அப்படின்னு செய்தி வந்தது. அந்த செய்தி உண்மையா பொய்யா என்று யூகிப்பதற்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அன்புமணி ராமதாஸை வெளியே கூட்டு வந்து அதிமுக பாமக கூட்டணி உருவாகி விட்டது என்று சொன்னார். ஏன்னா ஒருவேளை ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கலேன் வீட்டுக்குள்ள, அதற்குள்ள பிரேக்கிங் நியூஸ் போட்டு எவனவனுக்கெல்லாம் என்னென்ன கற்பனை இருக்குதோ அந்த கற்பனையெல்லாம் சொல்லி உருவாகின்ற கூட்டணி கூட தடுத்து நிறுத்தி உடச்சு விடுவானுங்க. அந்த அளவுக்கு வன்மம் முடிச்சவனாக்குறானுங்க டிவியில உட்கார்ந்து இருக்கணுங்க. அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி வரார் அன்புமணி ராமதாஸ் என்று செய்தி வெளிவருகின்ற பொழுது அடுத்த நோடிய கூட்டணி உருவாகி போச்சு அப்படின்னு வெளியே வந்து சொல்லிட்டார். ஏன்னா இவனுங்களுக்கு டைமே கொடுக்க கூடாது. இவனுங்க கடந்த காலங்கள்ல அப்படிதான் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியை உடைச்சானுங்க. எப்படி தெரியுமா? இந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பாரு, அது எப்போதுமே அதிமுக நெருக்கம் காட்டும். அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா துரோக வேலை செய்யறதுக்கு தான்.
எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் சேர்ந்து விட்டால் அது வலிமையான ஒரு கூட்டணியா இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் என்பதனால அழகா பாசமா பேசி பாஜகவுடன் பிரிந்து வர வச்சு விசிக அதிமுக கூட்டணி உருவாகுன்ற மாதிரி ஒரு கற்பனையை கொண்டு போனார். அதே மாதிரிதான் இன்னைக்கு கொஞ்சம் பாமக விட்டு கொடுத்தோம்னா, இல்ல டிவியில கொஞ்ச நேரம் விவாதம் நடத்த விட்டோம்னா கண்டிப்பா இவனுங்க கவுத்துருவானுங்க. வன்ம முச்ச பசங்க இவனுங்க. இவனுங்க யாரும் நடுநிலை ஊடகமே கிடையாது. காசு வாங்கிட்டு விலை போயிட்டானுங்க. இவனுடைய பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா சன் டிவின்னு மாத்திக்கலாம், கலைஞர் டிவின்னு மாத்திக்கலாம். கன்றாவி பிடிச்சவனு எதுக்காக நடுநிலை டிவின்னு சொல்லிட்டு இருக்கானுங்களே தெரியல. கடந்த காலங்கள்ல அரசியல் சார்புள்ள டிவிகள் மட்டும்தான் இருக்குது. அதனால நடுநிலையா ஊடகம் இல்லை என்று சொல்லிட்டு இவனுங்க நடுநிலையான ஊடகத்தை வந்து ஆரம்பிச்சானுங்க. ஆனா இந்த மாதிரி அடிமையா கிடப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே இல்லை. காலங்கள் மாறுகிறது, தங்களை இவனுங்க மாத்திக்கவே இல்லை. பணம் வந்தா போதும்னு சொல்லிட்டு சுயநலத்துடன் செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அன்புமணி ராமதாஸ் வருகின்றார் என்ற தகவலை சொன்ன அடுத்த பதினஞ்சு நிமிஷத்திலேயே கூட்டணியை உறுதிப்படுத்திட்டார். இவ்வளவு வேகமாக கூட்டணி உருவாகும் என்று எந்த ஊடகத்தினரும் நினைக்கவில்லை. திமுக கூட நினைச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. இப்பதான் முதல் சந்திப்பு, மரியாதை நிமித்தமா சந்திச்சாங்க அப்படின்னு சொல்ல போறாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா கூட்டணியே உறுதியாகி போச்சு, திமுகவுக்கு இனி தூக்கம் இல்லை அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி உறுதிப்படுத்தினார். அது மட்டும் இல்ல, டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு, அந்த தகவலையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் தனி கட்சி தொடங்கி என்டிஏ கூட்டணியில இணைஞ்சிருங்க, அவங்களுக்கான தொகுதியை பாஜக கொடுக்கும். ஆனா ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, நான் வந்து பாஜக கூட்டணி வந்துடுறேன், ஒரு தனியா கட்சி தொடங்கி, ஆனா எங்களுடைய வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக சின்னத்துல நிற்க ஆசைப்படுறாங்க, அது மட்டும் கொஞ்சம் அதிமுக கிட்ட பேசி கொஞ்சம் அனுமதி வாங்கி தரணும் அப்படின்னு பன்னீர்செல்வம் கோரிக்கை வச்சிருக்காரு. அதற்காக தான் எஸ் பி வேலுமணி அவர்களை அமித்ஷா அவர்கள் டெல்லிக்கு கூப்பிட்டார். அங்க போய் அமித்ஷா கிட்ட எஸ் பி வேலுமணி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற போது நம்ம எடப்பாடி பழனிசாமியும் இன்னும் சற்று நேரத்துல டெல்லிக்கு போக போறார். போயிட்டு ஓபிஎஸ் மற்ற இபிஎஸ் மற்றும் அமித்ஷா மூன்று பேரும் ஒரே அறையில உட்கார்ந்து பேச போறாங்க. அப்படி உட்கார்ந்து பேசுகின்ற தருணத்துல தான் சின்னங்கள் விட்டு கொடுக்கப்படுகிறதா, பரவாயில்ல ஓபிஎஸ் தனி கட்சியில தானே போட்டிடுறாரு, அவர் ரெட்டலையில தானே போட்டிடுறாரு, அது அதிமுகவுக்கு பலம் தானே. ஏன்னா ஒரு புது சின்னத்துல நம்ம ஓபிஎஸ் ஒரு நிக்கிறாருன்னு வச்சுங்களேன், எத்தனை பேருக்கு தெரிய போகுது. அது ஒருவேளை திமுக கூட்டணிக்கு பலமா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர் தனி கட்சி ஆனா அதிமுக சின்னத்துல நிக்கிறார், ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுத்தாருன்னா சூப்பர். ஆனா இதே சாக்கா வந்து நம்ம ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் ரெட்டலை சின்னத்துல நின்னு அவங்க ஆளுங்களும் ஓபிஎஸும் வெற்றி பெற்று விட்ட பிறகு நாங்க அதிமுக தான் என்று உரிமை கோரினார்னா நாங்க ஒன்றும் மாற்று சின்னத்துல நிக்கலையே, அதிமுகவிலே தானே நின்னோம். அதனால உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது அதிமுக யாருக்குன்னு. சோ இந்த ரெட்டலையில மீண்டும் நின்னார்னு வச்சுங்களேன், அந்த வழக்குக்கு உயிர் வந்துடும். ஆனா OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் பிரிந்து சென்று நெடுநாள் ஆகி போச்சு. இனி வந்து உரிமையல் நீதிமன்றம் ஆசைப்பட்டா கூட அதிமுக ஓபிஎஸ்க்கு தான், அதிமுக OPS இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நீதிமன்றமானது ஒரு கட்சியை வழிநடத்த முடியாது. ஒரு கட்சி என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு நீதிமன்றம் வழிகாட்ட முடியாது. அதனால தொண்டர்களும் நிர்வாகிகளும் தலைமையில இருக்கிறவங்க தான் கட்சி எந்த திசையை நோக்கி போகணும், என்ன முடிவை எடுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்க முடியும். அதனால எந்த ஒரு நீதிமன்றமும் வந்து கட்சி விஷயங்கள்ல இவருக்கு கட்சி சொந்தம், இவரு இந்த கட்சியில் இருக்கணும் அப்படின்னு உத்தரவிட மாட்டாங்க. மொத்தமாக ஒருத்தர் கட்சிக்குள்ள வரணும்னா அவருடைய செயல்பாடுகள் அந்த கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடாது, விசுவாசமா இருக்கணும். சோ அப்படி இருந்தாங்கன்னா காலப்போக்கில் ஒரு கட்சிக்கு வரலாம். அதனால உரிமையல் நீதிமன்றத்துல மீண்டும் வலு சாக்குற மாதிரி நம்ம எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்க்கு ரெட்டலையில சின்னத்துல நின்று வெற்றி பெறான்ற ஒரு வாய்ப்பை கொடுப்பாரா என்பது சந்தேகத்துக்குரியதாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடக்கிறது. அது மட்டும் இல்ல, தேமுதிக மட்டும்தான் அதிமுக வருதா இல்லை என்ற சந்தேகம் இருக்குது. ஜான் பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் பேசியாச்சு, அவருக்கான தொகுதி உறுதியாகி போய்விட்டது. டாக்டர் கிருஷ்ணசாமி அதிமுகவுடன் பேசிட்டாரு, அவருக்கான தொகுதி உறுதியாகி போய்விட்டது. ஏற்கனவே வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கிறது. இப்படி இன்னும் சின்ன சின்ன லெட்டர்பேடு கட்சிகள்லாம் நிறைய இருக்குது. அவற்றைக்கெல்லாம் ஏற்கனவே பேசி முடித்தாகி போய்விட்டது. இப்போ ஒன்னே ஒண்ணு, டாக்டர் ராமதாஸ் மட்டும்தான். அவர் இங்க வந்துட்டாருன்னா பலமா இருக்கும் அதிமுக கூட்டணி அப்படின்றது எல்லாருடைய பேச்சா இருக்குது. ஆனால் வருவாங்களா என்று பார்க்கின்ற போது அவரை சந்திப்பதற்கு பாமகவுடன் கூட்டணி உறுதியாச்சு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சி வி சண்முகம் தைலாபுரம் தோட்டத்துக்கு போயிட்டார் டாக்டர் ராமதாஸ் அவர்களை சந்திப்பதற்கு. இது அதிகாரப்பூர்வமற்ற தகவல். டாக்டர் ராமதாஸ சி வி சண்முகம் அவர்கள் சந்திக்கின்ற போட்டோ வெளியே வந்தாலும் வெளியே வரலாம், இல்ல சந்திப்பு ரகசியமா நடந்தாலும் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே டாக்டர் ராமதாஸ் இடத்துல அமித்ஷா நேரடியா பேசிட்டு போயிருக்கிறார். ராமதாஸுக்கு ஹிந்தி தெரியும், அதனால என்ன பேசியிருக்க போறாங்க, என்ன புரிஞ்சிருக்க போகுது அப்படின்லாம் இல்ல. டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ஹிந்தி நல்லாவே தெரியும். ராமதாஸும் அமித்ஷாவும் பேசி முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கும் உங்க மகனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையானது கட்சியை சிதைத்திட வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிறதுனால யாருக்கு லாபம்? அரசியல் களத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ஒரே கூட்டணியில் இருந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அதிமுகவுடன் இருந்தார்னா நீங்க என்டிஏவில் இருங்க, ஒன்னும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா ஏற்கனவே பேசிட்டு போயிருக்கின்றார். டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் என்ன விரும்புறாரோ அது நடக்கணும்னா தவார் தயவு செய்து என்டிஏ கூட்டணிக்கு வாங்க அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக ராமதாஸுக்கு சொல்லியிருக்கிறாங்க. சி வி சண்முகம் அவர்கள் முதல் நாள் வந்து பேசுவாரு, உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, கருத்தானது டெல்லிக்கு வரும், அதுல ஏதாவது சிக்கல் இருந்தா நான் அன்புமணி கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. அதனால டாக்டர் ராமதாஸ் இன்று இரவே வந்து அதிமுக கூட்டணி பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லையா டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு செல்வாக்கு இல்லை என்பதை நான் பல முறை சொல்லிட்டேன். ஒருவேளை பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி அன்புமணி பேசக்கூடாது என்றால் திமுகவில் டாக்டர் ராமதாஸ் இருந்தா சரியா இருக்கும்னு சொல்லிட்டு வெறுமனே அன்புமணி ராமதாஸுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காக டாக்டர் ராமதாஸ் அவர்களை திமுக கூட்டணியில இணைக்கணும். ஆனா அந்த இடத்துல பாமகன்ற ஒரு பேருடன் போய் நம்முடைய டாக்டர் ராமதாஸ் உள்ளே போனார்னா அடுத்த நொடிய விசிகா வெளியே வந்துடும். பாமக எந்த வடிவில் வந்தாலும் சரி நாங்க சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு தெளிவா சொல்லிவிட்டாங்க. நாங்க வெளியேறிடுவோம், அதுக்கப்புறம் பாமக வச்சு தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லிட்டார். சாதியவாத மதவாத கட்சிகள் எப்பொழுது திமுக கூட்டணியில வருதோ அப்பயே நாங்க வெளியேறிடுவோம் அப்படின்ட்டாங்க. பாஜக மதவாத கட்சியாம், அதாவது எந்த மதத்தையும் திட்டாத, எந்த மதத்துக்கும் ஆதரவா இல்லாம எல்லாருடைய பிரச்சனைக்கும் களத்தில் இருக்கக்கூடிய, எல்லாருடைய பண்டிகைக்கும் வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய பாஜக மதவாதி. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் எல்லா சாதிகளையும் ஒன்னா பார்க்கக்கூடிய பாமக வந்து பாத்தீங்கன்னா சாதிய கட்சி. ஆனா திருமாவளவன் சொல்லுவாரு, வன்னியர் பெண்ணு வயிற்றுல நம்ம பிள்ளைங்க கரு வளரண்டா, காட்சிகள் மாறணுண்டா, ஆட்சி அதிகாரம் நம்ம கைப்பற்றணும்டா, புரியுதா, எவன் ஒதுக்கினானோ அவன் வயிற்றுலயே வந்து நம்ம கரு வளரணும்டா அப்படின்னு சபதம் ஏற்க சொல்றாருல்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் வந்து சாதியவாதி கிடையாதான், சமூக நீதிக்கான கட்சியாம். அதனால சாதியவாதிகளும் மதவாதிகளும் திமுக கூட்டணிக்கு வந்தா அவருக்குள்ள இருக்க மாட்டாராம். இது வரைக்கும் அவரு திமுக கிட்ட இருந்து என்ன சாதியை ஒழிச்சாருன்னு தெரியல. அதிகப்படியாக இந்த ஆட்சியில தான் ஆணவ படுகொலைகள் நடந்தது. எந்த வரலாற்றிலும் நிகழாத தலித் மக்கள் வாழ்கின்ற பகுதியில குடிநீர்ல மலம் கலந்தாங்க. இதை விட கொடுமை இந்த ஆட்சியில நடக்குமா என்ற விஷயமே இருக்குது. ரெண்டாவது, திமுக அமைச்சரே வந்து நீ எஸ்சிஎம்மான்னு கேட்டாங்க. ரெண்டாவது, பல இடங்கள்ல தலித் சமூகத்தை சார்ந்தவங்க ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கின்ற போது பதவி ஏற்கவே முடியல, இன்னும் நிலுவையில கிடக்குது. நீதிமன்றத்துக்கு போன பிறகு கூட தீர்வு ஏற்படாதுக்குது. பல பேர் வந்து பாத்தீங்கன்னா கிராம சபை கூட்டத்திலேயே கலந்து கொள்ள முடியல தலித்திய தலைவர்கள். இப்படி திமுக ஆட்சியில் தான் சாதி தலை தோங்குகிறது. விசிகாவை வாக்குக்காக வச்சிருந்தாலும் அவங்களுக்கு பொது தொகுதி தர்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த அளவுக்கு சாதி பார்க்கக்கூடிய கட்சியுடன் கூட்டணி வச்சுக்கிட்டு சாதிவாத கட்சி வேணா மதவாத கட்சி வேணான்னு சொல்லிட்டு உளறிக்கிட்டு இருக்காரு திருமாவளவன். அதனால அங்க பாமக போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ரெண்டாவது, காங்கிரஸ் ஆனது உங்க எல்லாருக்கும் தெரியும். பிரவீன் காந்தி அவர்கள் வந்து லேட்டஸ்டா பேட்டியளிக்கின்ற போது கூட அறுபது வருஷமா தமிழகத்துல காங்கிரஸ் ஆட்சியிலே இல்லை, நம்ம கட்சி வளரணுமா இல்லையா? தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எங்க முடிவுகளை நாங்க வெளியே சொல்றோம். ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும், அதிகப்படியான தொகுதி வேணும்னு சொல்றோம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் டெமோக்ராட்டிக் உள்ள கட்சி, அதனால நாங்க பேசுவோம். பேச்சுரிமை வந்து காங்கிரஸ் கட்சியில் அனுமதிக்கப்பட்டிருக்குது. கூட்டணி என்கின்ற போது தலைவர்கள் தான் முடிவெடுப்பாங்க. நம்முடைய விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் சக்தியாக வளர்ந்து விட்டார். அவர்கிட்ட போனா அதிக தொகுதி கிடைக்கும். விஜய் அவர்களை சந்தித்தேன், ஆனா என்ன பேசுனேன் என்ற விஷயத்தை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அதே மாதிரி காங்கிரஸ் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், கே எஸ் அழகிரி அவர்களாக இருக்கலாம், அதே போன்று காங்கிரஸ் கட்சியினுடைய பல மாவட்ட தலைவர்களாக இருக்கலாம், எல்லாரும் திமுக கூட்டணி வேண்டாம்ன்றாங்க. அதனால காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வெளியேறுகிறது. எப்படி வெளியேறுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் இருக்கக்கூடிய எந்த நிர்வாகியும் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்றதுக்கே தயங்குறான். அதனால இருவேறுபாடு கொண்ட கருத்து தொண்டர்கள் மத்தியிலும் நிர்வாகி மத்தியிலும் உருவாகி போச்சு. இப்போ திமுக காங்கிரஸ் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்கன்னா கூட கடைசி வரைக்கும் இவ்வளவு போராடியும் கூட்டணியில அதிக தொகுதி கொடுக்கல, ஆட்சியிலும் பங்கு கொடுக்கல, அப்புறம் என்னத்துக்குடா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணியிலே இருந்தா கூட காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் வேலை செய்ய மாட்டாங்க. அது கட்டாய கல்யாணமாகத்தான் இருக்கும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி வீழ்ச்சியை நோக்கி போது, அதிமுக கூட்டணி வளர்ச்சியை நோக்கி போது. அதே மாதிரி திமுக கூட்டணி இருக்கிற எல்லா கட்சிகளும் வந்து அதிக தொகுதிகளை கேட்போம், ஆட்சியில பங்கு கேட்கவில்லை என்றால் கூட அதிக தொகுதிகளை கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிக தொகுதிகளை கேட்பது திமுக பெரிய ஆபத்தாக மாறிடும். குறைவான தொகுதியில தான் திமுக போட்டியிடும். அது மிகப்பெரிய ஒரு சரிவை தேர்தலில் தந்துடும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் பொருந்தா கூட்டணியாக மாறி போயிருக்கிறது திமுக காங்கிரஸ். எப்படி சமாளிச்சு தொண்டர்கள் மத்தியிலும் சரி நிர்வாகி மத்தியிலும் சரி திமுக கூட்டணியில் நாம இருக்க போறோம், இணக்கமா வேலை செய்யணும், மன வேறுபாடுகளை விட்டுருங்க அப்படின்னு புரிய வைக்க போறாங்கன்னு தெரியல. மொத்தத்துல பிரவீன் சக்கரவர்த்தி மூலமாக மட்டும் கிடையாது, நம்ம மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் மூலம் மட்டும் கிடையாது, பல மாவட்ட தலைவர்கள் மூலம் மட்டும் கிடையாது, அகில இந்திய தலைமையில் இருக்கிறவங்களுக்கே வந்து திமுக அதிக தொகுதி கொடுத்தா என்ன, அதோட ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுத்தா என்ன அப்படின்ற கேள்வி எழுகிறது. அதனால தான் இப்படி அதிருப்தி குரல்கள் தமிழ்நாட்டில் ஓங்கி ஒலிக்கின்ற பொழுது கூட டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமையானது அமைதியா இருக்கிறது, திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கிறது. திமுக ஏதாவது பேசினா வம்பு வந்துருமோ என்று சொல்லிட்டு அவங்களும் அடக்கி வாசிக்கின்றார்கள். பார்க்கலாம். அதிமுக கூட்டணி அடுத்தடுத்த உயரத்துக்கு போயிட்டே இருக்குது, திமுக அடுத்தடுத்த உயரத்திலிருந்து இறங்கி வந்துகிட்டே இருக்கிறது. வீழ்த்த முடியாத ஒரு கூட்டணியாக, சலசலப்பில்லாத ஒரு கூட்டணியாக, கொள்கை அளவில் சேர்ந்திருக்கின்ற கூட்டணியாக திமுக கூட்டணி பார்க்கப்பட்டது. ஆனா கொள்கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீட்டு பேரத்தின் போது எடுபடாது என்பதை மட்டும் நிரூபித்திருக்கின்றார்கள். பார்க்கலாம் இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்கள்.